ஆமாம், மைக்கு ஆன் பண்ணி கொடுங்க. எத்தனையோ நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே எல்லா நிகழ்வுகளையும் சொல்ல முடியாது. அதிசயங்கள் நித்தம் நித்தம் போன வழியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது.
இது இவ்வாற்றலை பறைசாற்றுவதற்குரிய சாட்சி போன்று தெரியும். ஆனால் அவரவர்கள் உள்ளுக்குள் இருந்து அடைந்த புலகாங்கித நிலை, அவர்கள் பெற்ற அற்புதமான அத்தகைய ஆற்றல், அவர்கள் பெற்ற புண்ணியத்தால் அவர்கள் குறை தீர்க்கின்ற நிலைதனை உரைத்தே ஆக வேண்டும், இல்லையெனில் யான் பாவியாகி விடுவேன் என்று கூட அப்பெண்மணி உரைத்தாள் அன்று. அதுபோல அவரவர்களாக வந்து கூறுகின்ற அற்புதமான சாட்சிகள் சான்றுகள் என்று அகத்தியன் உரைக்கவில்லை, உண்மை நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியாய நமக. ஆனை முகத்தானுக்கும் வாலை சித்தரவர்களுக்கும் அகத்தீஸ்வரருக்கும் விஸ்வாமுத்தருக்கும் திரு முருகப்பெருமானுக்கும் நல்ல அனைத்து இறைவருக்கும் நான் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். என் இல்லத்தில் இன்று வந்து நான் அவ்வளோ ஒரு வேதனையில் தான் வந்தேன். சிவராத்திரி அன்று
கலங்காமல், உள்ளுக்குள் கலக்கமில்லாமல் ஆனந்தத்திலிருந்து பீரிட்டு கிளம்புகின்ற ஆனந்த கண்ணீர் அது அடக்கி கொண்டு அற்புதமாய் அகத்தியனிடம், சிவமகா வாலைச்சித்தனிடம், பிரபஞ்சத்திடம் உரைக்க சீடரே.
சிவராத்திரி அன்று நான் எப்படியாவது வந்தே விட வேண்டும் என்று வந்தேன். அன்று வரும்போது என் உடல்நிலை நம்ப முடியவில்லை. என்னால் உட்கார்ந்தும் கூட வர முடியவில்லை. அந்த ஒரு வலி எனக்கு. ஆனால் எப்படி ஆனாலும் நான் வந்தே விடுவேன். விஸ்வாமித்திரன் சொன்ன மாதிரி நான் காங்கும் காட்சிகளெல்லாம் காங்க வேண்டும்.
ஓம் அகதீஷ்.
நான் பிறந்த ஒரு பிறப்பின் இந்த பிறப்பில் பிறந்த ஒரு இதை காண வேணும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்தேன். வரும்போது அவ்வளவு ஒரு வலி எனக்கு. என்னால் உட்கார்ந்தும் கூட வர முடியவில்லை. யாரிடமும் சொல்லவும் இல்லை. எப்படியாவது நான் போயே விட வேண்டும், இந்த பூஜையை பார்த்தே விட வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளில் வந்தேன். ஆனால் நான் கண்ட காட்சிகள் ஒவ்வொரு பூஜையிலும் நான் பிறந்த பலனை அடைந்து விட்டேன். எனக்கு இந்த பிறப்பே போதும் என்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டேன் நான். அப்படி ஒரு காட்சிகள், ஒவ்வொரு காட்சிகளும் எனக்கு அவ்வளவு இதாக இருந்தது. இறைவன் இறைவன் பெருமாள், முருகப்பெருமாள் அனைவரும் என் இறை காட்சியில் பூஜையில் காமித்தார்கள். முதல் கால பூஜையிலேயே இறைவன் சிவபெருமான் சிவபெருமானின் நந்தியில் உட்கார்ந்து கொண்டு நெற்றிக்கண் திறந்து என்னை பார்ப்பது போலும், அதில் தும்பிக்கையோடு விநாயகர் இருப்பது போலும் ஒவ்வொரு காட்சிகள் ஒவ்வொரு ஒவ்வொரு பூஜையிலும். இரண்டாவது தியானம் இருக்கும்போது முருகப்பெருமாள் வேல் என் காட்சியில் வந்தது. எல்லாம் ஒவ்வொரு காட்சியும் என்னால் சொல்ல முடியவில்லை. என்னால் அவ்வளவு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். இனிமேல் நமக்கு என்ன வேண்டும் இதற்கு மேல் அப்படி என்ற என் மனக்குழப்பங்கள் அத்தனையும் அங்கு விட்டு விட்டேன் நான். அங்கிருந்து வந்ததிலிருந்து என் கோபங்கள் எது வந்தாலும் எது நடந்தாலும் நடக்கட்டும், அவர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு நிலைக்கு நான் வந்து விட்டேன். அதர் வரைக்கும் எனக்கு ஒரு பயம். கொஞ்ச நாளாக முதல் நம் இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இறைவனைத்தான் நான் நம்பி இருக்கிறேன்.
எல்லாமே சரணாகதி அடைந்து சிவன்தான் எல்லாம் என்று இருந்தேன். ஆனால் இந்த ஒரு ஈரொரு ரெண்டு வருடங்களாக என் மனம் ரொம்ப குழப்பத்தில் உள்ளது. அனைவரும் சுற்றியுள்ளவர்கள் எல்லாரும் துரோகங்கள் எல்லாம் என்னால் தாங்க முடியவில்லை. இறைவன் கும்பிட்டு என்ன ஆகப் போகிறது, இறைவன் கைவிட்டு விட்டார் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். நோயால் அவதி, இவள் இவ்வளவு தெய்வத்தை கும்பிட்டு என்ன பலன் என்று என் காதால் பேசுவதை கேட்டு எவ்வளவோ வேதனைகளை நான் அனுபவித்து விட்டேன். ஆனால் அன்றோடு என் வேதனையே தீர்ந்து விட்டதாக ஒரு முழு பலனடைந்து சிவன் ராத்திரி என்று நான் வந்தேன். சொன்னேன், வீட்டில் வந்தும் சொன்னேன், இனிமேல் நான் யார் என்ன பேசினாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, நான் கண்டுகொள்ள மாட்டேன், நான் நானாகத்தான் இருப்பேன் என்று அதிலிருந்து அப்படிதான் இருக்கிறேன். ஆனால் அந்த சீடர் கேட்டார், நான் மனதில் நினைத்து நின்றேன், நம்ம வீட்டுக்கெல்லாம் சாமி வருவாரா, ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று ஃபஸ்ட்டு முதல் முறை வந்த போதே, சபைக்கு வந்த போதே நினைத்தேன். அப்போது திடீரென எந்திரிந்து அவர் கேட்டார், நம்ம நம்ம இல்லை சபையில் வைத்து கொள்ளலாமா நம்ம வீட்டில்னு கேட்டார். இறைவனிடம் கேட்கிறேன் என்று கேட்டார், சீடர் கேட்டார். அதற்கு உடனே உத்தரவு கிடைத்து விட்டது. நான் செய்த பாக்கியம் அது போதும் எனக்கு என்று நினை கணவன் என்ன சொல்லுவாரோ, சரின்னு சொல்லுவாரோ, இல்லை எதெடுத்தாலும் கொஞ்சம் தடை சொல்வார் அவர், அதனால் என்ன சொல்லுவாரோ என்று நினைத்தேன். ஆனால் அவரும் வந்து சொன்ன உடனே தாராளமாக செய்து விடலாம் என்று சொன்னார். அதுபோல் இன்று சிறப்பாக என்னால் முடிந்தவரை ஏதாவது தவறு இருந்தாலோ இதில் இருந்தாலோ பிழை இருந்தாலோ மன்னித்து அனைத்து தேவர்களும் என்ன கருத வேண்டும்.
<laughs> சிவமகா வாலை சித்தனின் கண்களிலிருந்து அகத்திய ஆனந்தம் பீரிட்டு கிளம்புவதை அகத்தியனே உள்ளுக்குள் புலகாங்கிதம் அடைந்து அகத்தியனுக்குள் இருந்தும் நீர்த்திவளைகள் பொங்கி வழிகின்றன, வள துவங்குகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
யாம்
மகதீசாய நமக.
அகத்தீசாய நம.
உரைக்கின்றார்களே சிவமகா ராத்திரி பெருவிழா என்று. அது என்ன? உலகம் முழுவதும் சிவமகாராத்திரி பெருவிழா நடைபெறுகின்றது. எவ்வாறு நடைபெறுகின்றது? கூத்தும் கும்மாளமும் ஆட்டமும் பாட்டமும் போட்டுக்கொண்டு சிவபெருமான் எங்கிருக்கின்றார் என்று தெரியாமல் கூட ஒரு ஆடம்பர மோகத்தில் அலைந்து கொண்டிருக்கின்ற அத்தகைய பூ உலகில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் நடந்தேறிய சிவமகா ராத்திரி பெருவிழா என்பது எள்முனை அளவு கூட ஒருவன் மனதில் கூட அவன் அமர்ந்திருக்கும் தலத்தினை உணர்ந்து கொள்கின்ற நிலையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் அமர்ந்த தலங்களை மறந்து நிசப்த நிலை இருந்தது.
மகதீசாய நமக.
அகத்தியன் உரையும் சிவமகா வாலை சித்தன் உரையும் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. அனைவர் இட்ட மூச்சு காற்று கூட குண்டலியின் தவ மூச்சு காற்றாய் மட்டுமே மேலெழுந்து வந்தது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம்
ஒரு ஊசி கீழ் விழுந்தால் கூட அச்சப்தம் கேட்கும் அளவுக்கு சிவமகா ராத்திரி பெருவிழா முதல் ஜாம கால பூஜை ஆறு மணியிலிருந்து மறுநாள் விடியற்காலை ஆறு மணி வரை நடந்தேறி அற்புதமான விழாதனில் கண்ட காட்சிகளை உரைத்தால் ஒவ்வொரு ஜாமகால பூஜைகளிலும் சிவத்தையும் சிவமகா வாழைச்சித்தனையும் திருமுருகனையும் பாம்பாட்டியையும் நந்தி தேவனையும் வாழை தேவியையும் அம்பாள் வடிவங்களையும் கண்டார்கள். வந்து அமர்ந்தோர்களுக்கு தெரியும் சிவராத்திரி பெருவிழா அன்று எங்கும் நிகழாது அத்தகைய அதிசயம். சிவபெருமான் அமர்ந்திருக்கின்றார் சிவமகா வாலை சித்தனாய். சுற்றி இருப்போர் அனைவரையும் கண்டு கொண்டிருந்தார்கள் அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும். அமர்ந்திருந்தது ஒரு திசையை நோக்கி, ஆனால் அவர்கள் கண்கள் எல்லாம் அனைவருடைய கண்களுக்குள்ளும் சென்று தீட்சை நிலை வழங்கியது. உண்மை நிலையில் பெறப்பட்ட அன்றைய சிவமகா ராத்திரி விழாவில் ஆற்றல் பெற்ற சபை அச்சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு சீடர்களும் உணர்ந்தார்கள். இதுவே சரணாகதி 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 என்று உரைக்கின்றோமே, உயர் சரணாகதி அந்நிலைக்கு கிடைக்கின்ற பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொரு சீடனும் அகத்தியனுக்கே புரியவில்லை என்ன நிகழ்கின்றது என்று யாமே உரைத்தோம். என்னடா நிகழ்கின்றது இச்சபையில், இத்துணை கட்டுண்டு அமர்ந்திருக்கின்றார்களே, இது எதனால் என்று அகத்தியனுக்கே புரியவில்லை அன்றைய நாளில்.
ஓம்
ஏனெனில் அங்கு அமர்ந்திருந்தது அத்துணை பிரபஞ்ச பதினாலு லோகங்களின் ஆற்றல் எல்லாம் ஒவ்வொருவனுக்குள் புகுந்திருந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு ஆண்மகனுக்குள்ளும் ஒவ்வொரு பெண்மகளுக்குள்ளும் கந்தர்வர்கள், ரிஷிகள், சப்த கன்னிமார்கள், சப்த ரிஷிகள் அனைவரும் புகுந்திருந்தார்கள். ஆகவே அந்நிலையை அச்சபைக்கு முதன் முதலாக விழாவில் கலந்து கொண்டவன் கூட மிரட்சியோடு பிரம்மை நிலையோடு கண்டுகொண்டு கேட்டுக்கொண்டிருந்த அற்புதமான நிகழ்வு நடந்தேறியது. அன்றைய நாளில் இன்னொன்று நடந்தது. வந்து அமர்ந்தோர்களுடைய கர்ம வினைகள் நிச்சயமாக வேறறுக்கப்பட்டன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அத்தலத்தில் மட்டும்தான் நிகழ முடியும், நிகழ்த்த முடியும் எம்மால் என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் அமர்ந்திருக்கின்றோம், அகத்தியம் அமர்ந்திருக்கின்றோம், சிவம் அமர்ந்திருக்கின்றார், அத்துணை சித்தகணங்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இல்லை என்று சொல்லவில்லை, எங்களை உணர்ந்தார்களா என்றுதான் யாம் வினவுகின்றோம். எங்களை உணர்கின்ற தலத்தில் யாம் அனைவரும் ஆசிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எமை உணர்ந்த தலம், எமை உணர வைக்க தூண்டுகின்ற தலம், உணர்ந்து அமர்கின்ற சீடர்கள் அங்கு உலா வருகின்ற தலம் பிரபஞ்ச மகாசபை தலம் மட்டுமே என்று அகத்தியன் சூளுரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்திற்கு அகத்தியன் மட்டும் அமரவில்லை, அகத்தியன் வந்து அமர்ந்ததால் அண்டம் முழுவதும் அமர்ந்திருக்கின்றன. எங்கு நடைபெறும் சிவராத்திரி பெருவிழாவினுடைய அன்னதான நிகழ்வுகளும் எவனவன் ஆற்றுகின்ற அன்னதான புண்ணியங்கள் எல்லாம் எங்கு செல்கின்றன? அகத்தியன் கூறுகின்றோம், பிரபஞ்ச மகா சபையின் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக கொடிமரத்தின் உச்சியில் அமர்ந்திருக்கும் பெரிய திருவடியாம் திருக்கருட பகவானுடைய அழகால் கொத்தி எடுத்து அத்தகைய புண்ணியத்தை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக சபைக்கு வழங்குகின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
அவ்வாறு எங்கு ஒருவன் அமர்ந்து ஆற்றுகின்ற தவ புண்ணியமும், எங்கு ஒருவன் ஒருவனுக்கு வாழை பழம் கொடுத்து அதன் மூலம் பசியாறுகின்ற புண்ணியம் இருக்கின்றதே, அப்புண்ணியங்கள் எல்லாம் பிரபஞ்ச மகா சபை கிடங்கில், சேமிப்பு கிடங்கில் அது வந்து அமிழ்த்தப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கிடங்கிலிருந்து அள்ளி கொள்ளுங்கள் வாருங்கள் என்று அகத்தியன் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது புண்ணிய கிடங்கு. அதிலிருந்து தோண்டி எடுத்து அள்ளி சென்ற சீடர்கள் யாவரும் சான்றுகள் என்று அகத்தியன் நல்லாசி இக்குணவதிக்கும் குணவாளனுக்கும் இல்லால் இவர் மழலையர்கள் சந்ததியர்கள் யாவருக்கும் ஆசி வழங்குகின்றோம் யாம். உரைத்தால் என்ன தவறு செய்து விட்டோமோ எக்குறை கண்ட பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். எமை நினைந்து சிவனை நினைந்து சிவமகா வாலை சித்தனை நினைந்து வைக்கின்ற ஒரு முதல் நாள் சமைத்த பழைய சோறு போதும் சிவம் வந்து உண்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அதற்கு ஈடான நிலையில்லை, சரணாகதிக்கு ஈடான நிலையில்லை. உணர்ந்திருப்பீர்கள். பல்வேறு விதமான படாடோப ஆடம்பர நிலை கொண்ட அத்துணை உணவுகளையும் படைத்து வைத்து அழைத்தானே அம்பாளினை எங்கு சென்றால்? ஒரு மீனவன் இல்லத்திற்கு சென்றாள் அம்பாள் என்று உரைக்கின்றோம். என்ன வைத்திருந்தான்? அவனிடம் மீன் கறி மட்டும்தான் உள்ளது. அதை உண்பதற்கு அம்மாள் சென்றாள் என்பது ஒரு சான்று. உண்டாளா இல்லையா என்பது பின்னால், ஆனால் சென்றது எங்கென்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஆகவே உயர் இறை அன்பு சரணாகதி அடிபணிவு அடிபணிவு என்கின்ற நிலையே வெற்றி பெறும் இகலோகத்தில் கலியுகத்தை மாற்றும் என்ற அகத்தியன் சூளுரைத்து ஆசி உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் சிவ நிகழ்வார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னும் திருநீரை கொடுத்து அதை குடிச்சு வரும்படி சொன்னீர்கள். அந்த வலி எங்கே போச்சுன்னே தெரியலைங்க சாமி. ஆதீஸ்வரர், அந்த இடுப்பு வலி வலியே இல்லை. அது இப்படியே இருக்கணும், இப்படியே நீங்கள் சரி பண்ணிடணும். எனக்கு அது ஆப்ரேஷனுங்கிற அளவுக்கு போகக்கூடாது.
இல் சபை
இனிமேல் உங்கள் மகளால் தாங்க முடியாது.
இல் சபை என்பது சித்தன் உரைத்தவாறு பிரபஞ்ச மகாசபை. பிரபஞ்ச மகாசபையில் எத்துணை ஆற்றல் கணங்கள் அமர்ந்திருக்கின்றதோ அது இல் சபையிலும் அமர்ந்திருக்கும் என்பதற்கு அகத்தியன் ஒரு சான்று என்று உரைக்கின்றோம். என் நிலையும் நல்நிலையாய் நடந்தேறும் ஆசிகளையும் அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அக
யார்
இன்னொன்று சொல்கிறேங்க சார், இந்த ஒரு வாரம் நீங்கள் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் வாழை தேவி நினச்சி கும்பிடும்போது பார்த்தா அந்த நெற்றிக்கண்ணு திறந்து பார்க்குற மாதிரியே இருக்கும் காட்சி.
<laughs> உணர்வுகள் உணர்வுகள் உள் ஆழ்நிலை உணர்வுகளுக்குள் சென்று புலகாங்கிதம் அடைகின்ற பொழுது, ஆனந்தம் அடைகின்ற பொழுது தெரிகின்ற காட்சிகள் என்பது அளவிடற்கரிய கணக்கிலடங்கா கட்டுக்கடங்கா காண கிடைக்கா காட்சிகளையெல்லாம் சீடர்கள் உணர்வார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏன் நம்ம வரேன்.
இது இங்க இங்கே இங்கே வந்து இங்கே ஒரு அறிவிப்பு அறிவிச்சதம்மா. நில்லுங்க நில்லுங்க. அவங்க இங்கிட்டு வாங்க, ஏன்னா நிற்க முடியா உங்களை தான். ஓம் அகதி சாய நமக. அதாவது முதல்ல ஒரு வீட்டுக்குன்னு பிரபஞ்ச சபை போனது இங்கே தான். கிளை சபைகள் ஒன்று ரெண்டு தான் இப்போ அமைச்சு போய்கிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அகத்திய பெருமானு. ஒரு தனிப்பட்ட, ஏன்னா நாங்கள் எந்த வீட்டுக்கும் போனது கிடையாது, உறவினர்கள் வீட்டுக்கு கூட உள்ளே போகிறதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது. எந்த நல்ல கெட்ட நிகழ்ச்சிகள் எதுக்கும் போனது கிடையாது. எந்த இல்லங்களுக்கும் போய் விருந்து உபச்சார நிலைகளில் கலந்து கொண்டது கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் ஆகுது. அதெல்லாம் தவிர்த்து பிரபஞ்சத்துக்காக தாரை வார்க்கப்பட்டதுனால நீ என்ன நல்லது கெட்டது எந்த விஷயங்களுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு சிவபெருமானு. அதில் இருந்து என்ன நிலைகளுக்கும் போனது கிடையாது. எங்கள் வீட்டில் நடக்கிற ப விசேஷ நிகழ்வுகளுக்கு கூட அடுத்த எல்லையில் வச்சு தான் நகர்த்திக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு நிலையில் வாழ்ந்து வந்து சிவசபையை, சித்த சபையை, உயர் சபையை, உன்னத சபையை, கணங்களெல்லாம் எங்கள் கூட இருந்ததுனால அதான் பயணம், அதான் வாழ்க்கை, அதான் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க சித்தர்கள் சொன்னதுனால அதன் வழியில் பயணப்பட்டு, ஏன்னா மனைவி குழந்தைகளோட தான், இல்லை போல இல் சபை தான், இருந்தும் இல்லாமல், பார்த்தும் பார்க்காம, தொட்டும் தொடாமல், வச்சிருந்தும் வச்சிருக்காம, அப்படி ஒரு நிலையில் இல் யோக நிலையில் பயணப்பட்ட சபை தான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. எந்த மாற்று வேற்று நிலைகள் எத்தனையோ உயர்வான விஷயங்கள் கிட்டின போதும் கிடைச்ச போதும் வச்சிருக்கிற போதும் அது மேலேயெல்லாம் ஈர்ப்பு இல்லாமல் இறைவன் ஒருவனே நிரந்தரமானவன், நீக்க மரம் உள்ளவன், மற்றதெல்லாம் மாயை. உறவு நிலைகள் கூட மாயை, உற்ற நண்பர்கள் கூட மாயை, தேடிய செல்வங்கள், பார்த்த செல்வங்கள், கொண்ட நிலைகள் அனைத்தும் மாயை. இந்த தேகமே மாயை அப்படிங்கிற நிலையை உணர்ந்ததுனால அந்த நிலைக்குள்ளே ஐக்கியமாகி சித்த நிலை கண்டு சிவநிலை கண்டு அதற்கும் உயர்நிலை கண்டு உயர்வான சபை கண்டு அமர்ந்த அச்சபையிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா இவங்க பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் இங்கே ஈர்க்கப்பட்டு வந்திருக்கு. அவங்களுக்கு இகோ இகலோகத்தில் எத்தனையோ வினை நிலைகள் இருந்து அதன்பால் வந்த அந்த இடர் நிலைகளையெல்லாம் தவிர்த்து அதை சபையில் வந்து அதை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்து ஓரளவுக்கு தன்னிறைவு அடைந்து சபை இங்கே வர வேண்டும் அப்படின்னு தில்ல திருச்சி கிளை சபையில் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல் சபையில் ரொம்ப சரணாகதியான சீடர்கள்லாம் அங்கே பெண் சீடர்கள் இருக்காங்க. இல் இல் சீட இல் சபை ரொம்ப இருக்குது, ஒரு அஞ்சாறு சபை இல் சபை இருக்குது. அங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, போக முடியல. ஆனால் முதல்ல இந்த கொங்கு தேயத்தில் கிளைச்சபைன்னு அங்கே இருந்திருந்தாலும் இல் சபைன்னு முதல் முறையாக இங்கே வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அது நாங்கள் வந்தான்னா அகத்தியர் வந்தான்னா வச்சுக்கணும், நாங்கன்னு சொல்ல வேண்டாம், நான் வேண்டாம். அகத்தியர் வந்தான்னா முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அன்னையர்கள் அனைவரும் வந்து அனுகிரகம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த எல்லையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. உங்கள் உங்கள் அப்பளே அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவங்ககிட்ட சொல்லிட்டேன்.
உங்களோட தொடர்பில் வரக்கூடிய பெண்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு குழுவாக இங்கே நீங்கள் ரெடி பண்ணுங்க. இந்த கிளை நம்ம எத்தனையோ நாலு பேரோ அஞ்சு பேரோ ஏழு பேரோ எட்டு பேரோ பத்து பேரோ அதற்கு அகத்திய பெருமான அனுமதி கொடுத்துருக்காங்க. அது பெண்கள்னால் பெண்கள் மட்டும் இல்லை, இங்கே எப்பவுமே இல் சபை தான். அதனால் ஆண் பெண் இருபாலரும் தான் இங்கே. தனியாக வரதவங்களுக்கு சபையில் வேலையே கிடையாது. கணவனை விட்டுட்டு மனைவி வந்தால் அங்கே உள்ளேயே விட மாட்டோம். கொஞ்சம் வயசு பெண்கள் வந்தால் அந்த எல்லைக்குள்ளேயே வரக்கூடாது. நான் துறவரம் மேற்கொள்ள போகிறேன்ட்டு எவனாச்சும் வந்தால் விரட்டி அடிக்கிற ஆள் முதல்ல அகத்தியர் தான். இப்படி எத்தனையோ விஷயங்களெல்லாம் தன்னகத்தே கொண்டு அற்புதமாக செயல்படக்கூடிய சபை இது. அதனால் எல்லாரும் கணவனோட அனுமதியோட மனைவியோட அனுமதியோட சபையில் வந்து சேர்ந்து இல்லறத்தை நல்லறமாக ஆக்க தான் ஆன்மீகம் அப்படிங்கிறத உயர்வாக சொல்லக்கூடிய இடம் அது. நீ அதெல்லாம் விட்டுட்டு வந்துரு, பிள்ளை குட்டியெல்லாம் விரட்டி விட்டுட்டு வந்துரு, பொண்டாட்டியை விரட்டி விட்டு வந்துரு, கணவனை விரட்டி விட்டுட்டு வந்துரு, நீ பாசிமணி ஊசிமணி எல்லாம் போட்டுட்டு வா, நாங்கள் யாரையும் சொல்லது கிடையாது. இல்லறத்தை நல்லறமாக நடத்தி அதிலே பத்து நிலைகள் சொல்லப்படுது. ஒரு இல்லற வாசி என்னென்ன செய்யணும், என்னென்ன தான தர்ம நிலைகள்லாம் செய்யணும், என்னென்ன உயிர்களுக்கு என்னெல்லாம் பகிரணும் அப்படிங்கிறத ஒரு நிலை இருக்கான். அந்த நிலையெல்லாம் யாரெல்லாம் உள்ளே வச்சு இறைவனை அடைஞ்சி இல்லறத்தில் இருந்தபோதும் வயசான காலத்தில் வந்து அங்கே சேர்ந்து என்ன செய்ய போகிறாங்க? நான் எல்லாம் அதை பணி நிமித்தமாக சொல்லுது சரி, எல்லா விஷயங்களும் முடிஞ்சு நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து பிள்ளைகளுக்கெல்லாம் அங்கே பிடுங்கி இங்கே பிடுங்கி அதை செஞ்சு இதை செஞ்சு உயர்வான விஷயம் செய்யாமல் அடுத்தவனோட கண்ணீரில் சம்பாத்தியம் பண்ணதெல்லாம் டெபாசிட் போட்டு வச்சுட்டு இடமா போட்டு வச்சுட்டு பிளாட்டாக போட்டு வச்சுட்டு கடைசியில் பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு வந்துட்டு நான் ஆன்மீகத்துக்கு வாரேன் அப்படின்னு வந்து என்ன பிரயோஜனம்? உன்னால் என்ன செய்ய முடியும்? ஒரு துரும்பை கூட எடுத்து அடுத்த இடத்துல போட முடியாது. உயர் நிலையில் உனக்குள்ள அங்க அவயங்கள்லாம் நல்லா செயல்படையில் அதுக்குள்ள ஆற்றல் உள்ளையில் இறை தொண்டு ஆற்றணும் அப்படிங்கிற நிலையில் வந்து சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதையும் சொல்லி எல்லாரும் இல்லறவாசிகள்லாம் இடர்கள் இருந்தபோதும் இன்னல்கள் இருந்தபோதும் துன்பங்கள் இருந்தபோதும் இந்த நிலையோடு சேர்ந்து பிரபஞ்சத்துக்கு பணியாற்றும் போது அத்தனை நிலைகளும் பிரபஞ்சம் வந்து பிரபஞ்சம்னா இறைவன் தான். இறைவன் வந்து தனக்குள்ளதாக உங்கள் கஷ்டங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு உயர்வான அனுக்கிரக நிலைகளையெல்லாம் கொடுத்து உயர்வான ஐஸ்வர்ய நிலைகள்லாம் கொடுத்து உயர் ஞான நிலையை கொடுத்து பிறவா வரம் கொடுத்து சிரஞ்சீவி நிலை கொடுக்கின்ற அற்புதமான சபை அச்சபை அப்படிங்கிறத சொல்லி இகலோக பயணத்தில் இகலோக வாழ்க்கையில் இருக்கையிலேயேவும் அந்த பரலோக வாழ்க்கைக்கு உண்டான தளத்தை ரெடி பண்ணுங்க. உங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததிகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வைங்க. நீங்கள் சொத்தாக சேர்த்து வைக்கப்பட்ட எதுவுமே வந்து பலன் கொடுக்காது. பிள்ளைகள் குணம் மாறிட்டா என்ன பண்ணுவீங்க? காம குரோத மதம் ஆச்சரிய நிலைகளில் ஏதாச்சும் ஒரு நிலை பெரிய ஆசை பின்னால் ஓடினாலும் ஓடினதான்.
கோபத்துக்கு முன்னாடி ஓடினாலும் ஓடினாதான், இல்லாட்டி கருமையாக இருந்து யாருக்கும் புண்ணியம் செய்யாமல் இருந்தாலும் அதுவும் உயர்வற்றது. அதனால் பிள்ளைகளுக்கு புண்ணியங்கிறது வந்து நல்ல ஆன்ம ஈக, ஆண் ஆன்ம ஈக அப்படின்னா ஆன்மா ஈகைத்தன்மையோடு இருக்க தான் ஆன்மீகம்னு சித்தர்கள் சொல்லுதாங்க. அப்போ அந்த ஆன்மீகம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்குது, அடுத்தவங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்குது, அடுத்தவங்க அன்பால் அரவணைக்கிறது அப்படிங்கிற பிரபஞ்சம் உங்களை அணைய வச்சுக்கிடும், இறைவனும் உங்களை கூட வச்சுக்கிடுவாருங்கிறத சொல்லி அற்புதமான க பிரபஞ்ச அந்த கொள்கையை மட்டும் வச்சுருக்கிற பிரபஞ்ச சபையில் சேர்ந்து எல்லாரும் அந்த சபையை நோக்கி வர முடியாட்டாலும் இந்த இந்த நிலைகளில் உள்ள தொடர்பு வச்சு வரையில் உங்களுக்கு இறை காட்சிகள் அந்த சாதனத்து மூலியமாக அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யங்கிறத யூடியூப் சேனலில் நீங்கள் எத்தனையோ தீய செயல்களுக்கு அதை பயன்படுத்திட்டு வராங்க, எத்தனையோ ஆட்டம் போட்டு சம்பாத்தியம் பண்ணுதாங்க, குடும்பத்தை குடும்பம் இல்லாமல் அதெல்லாம் தெரு கொண்டு வர்றத குடும்ப தலைவிகள்லாம் அதில் ஆட்டம் போட்டுட்டு வர்றதை பார்க்கைய ஆடி ஆடி காசு வாங்கி இங்கே உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சவன் இருக்கையில் அங்கே அங்க அவயங்களையெல்லாம் காட்டி அது அதன் மூலமாக வர்றத பணத்தை வச்சு செலவழிக்காங்க. அதுக்கு வந்து இல்ச அந்த இல்லறமே நடத்தக்கூடிய இல்லற தலைவன் கூட உடந்தையாக இருந்து அத்தகைய செயல்களில் ஆட்டம் போட்டு நிகழ்த்தக்கூடிய நிலைகள். பிறகு அவங்க பிள்ளை எப்படி வளரும்? அந்த ஆட்டத்தை போட்டால் அதுவும் ஆட்டம் தான் போடணும்னு நினைக்கும், பிற நாசமாக போகும். அந்த விஷயங்களுக்குள்ளே நம்ம போகாமல் நல்ல இல்லற தலைவிகளாக இருக்கிறவங்க இல் இல் யோக நிலையில் இருந்து பெருநிலை அடைய நினைக்குங்க, தவ சிவ நிலைகளை அடைய நினைக்கிறவங்கெல்லாம் நற்சபையோட பொற்சபையோட பொன்னம்பல மகாசபையோட உயர் இறை வழி நோக்கி பயணப்படுகின்ற இறை சபையின் தொடர்பிலே இருந்து உன்னத உயர் மாற்றத்தை காண வந்த உயர் உயர் சபையின் தொடர்பிலே இருந்து ஈசனே வந்து பேசுகின்ற, இறைவனே வந்து பேசுகின்ற, இறையாட்சி புரிகின்ற இறை நிறை மங்கள மகா சபையின் அற்புதமான அத்தகைய தொடர்புடைய கிளைச்சபை அதன் தொடர்புடைய இல் சபையில் தொடர்பிலே இருந்து அற்புதமாக நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் உயர்வான நிகழ்வுகளை உன்னதமான நிகழ்வுகளை கண்டுகளித்து அற்புதமாக தன் சிந்தைக்குள்ளே புகுத்தி அற்புதமாக சீர்மிகும் பேர் பெறும் மாற்றங்கள் நிகழ்த்தி அற்புதமாக இவ்வெல்லையிலே இருந்து அவ்வெல்லைக்கு வருங்காலங்களில் இந்த பகுதியிலே இருந்து மாதம் முழுவதும் மாதத்தின் ஓர் நாள் ஈர்நாள் இங்கிருந்து வாகனங்கள் வரும் என்கின்ற காட்சியை அகத்திய பெருமான் கண்முன்னே காட்டி நிற்கின்ற அற்புதமான தருணங்கள் நிகழ்ந்தேறுகிறது என்பதையும் கூறி உயர்வான உன்னதமான இவ்வெல்லையிலே உள்ள இத்தகைய இல் சபையிலே தொடர்பு கொண்டு நீங்களும் பின் நாட்களிலே இல் சபை கண்டு அது உயர் சபையாக கொண்டு எல்லைகள் வேறு வேறு எல்லைகளில் இருந்த பெண்மணிகள் இறை தொடர்பாளர்கள்லாம் வந்திருப்பிய அவங்களாம் யாராக இருந்த போதும் சரி சபையோட தொடர்பு கொண்டு சபையோட சாதன நிலைகளை கொண்டு நேரடியாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
உயர்வான பயணத்தை மேற்கொள்ளுங்க. குழந்தைகளுக்கு உன்னதமான புண்ணியத்தை சேர்த்து வைங்க. நீங்கள் சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறது இருக்கட்டும், அதோட புண்ணியம் இருந்தால் தான் அது நிலைச்சு நிற்கும், அவங்க அதை வச்சு பயன்படுத்த முடியும். நோய் வந்துட்டா நொடி வந்துட்டா என்ன செய்ய முடியும்? ஒரு குணம் கெட்டு போயிட்டா என்ன செய்ய முடியும்? பிள்ளைய நல்ல பிள்ளையாக வளரணும், நாலு பேருக்கு உபயோகமானவங்களாக இருக்கணும். முதல்ல நமக்கு உபயோகமான பிள்ளைகளாக அந்த பிள்ளைகள் வளரணும் அப்படிங்கிறத சொல்லி பேரம் பேத்திகளும் நல்ல நிலையில் வளரணும்னா புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டே இருங்க. புண்ணியத்தை எப்படி சேர்க்கறது? அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பார்த்தா நமக்கு புண்ணியம் இறைவன் கட்டாயம் கொடுத்துருவாங்க. பிரபஞ்சத்துக்கு செய்யலை, பிரபஞ்சம் நமக்கு வழங்கிரும். எல்லாம் பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கிட்டே இருக்கும், கொடுக்காம எடுத்துக்கிட்டே இருக்கும். எடுத்து எடுத்து பூட்ட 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 நம்ம புண்ணியம் பூரா தீர்ந்து போயிடும். அடுத்து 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 வர கால இறுதி காலங்களில் மிஞ்சி இருக்கிறது என்ன இருக்கும்? இங்கே இருக்கிற பயன்படுத்த முடியாத அளவுக்கு எல்லாமே அங்கிட்டு தரமட்டமாக போயிடும். அதனால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி பொருளும் சேர்க்கணும் அருளும் சேர்க்கணும் அப்படிங்கிற நிலை சென்று இகலோக பயணத்துக்கும் தேவைப்படணும், அகலோக வேறு பரலோக பயணத்துக்கும் நம்மளை தெரிய சரியாக இருக்கணும். அது அந்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலை இல்லாமல் அந்த ஜென்மத்தில் நீ பார்த்துக்கிடுவ, உன்னோடைய வாரிசு நிலைகளுக்கு என்ன சேர்த்து வச்சுட்டு போயிட்ட, புண்ணியம் சேர்க்க வேண்டாமா? அதனால் அந்த புண்ணியத்தை சேருங்க. உங்களை கோடி கோடியாக கொடுக்க சொல்லலை, இருக்கலாம் வச்சிருங்க, எல்லாம் தானே தானம் தர்மம் பண்ண சொல்லலை. உங்கள் பிள்ளை மாதிரி அடுத்த பிள்ளையை நினச்சிக்கோங்க, உங்கள் உயிரை மாதிரி இது தெருவில் அந்த உயிரை நினச்சிக்கோங்க, உங்கள் உயிர் மாதிரி இந்த மரம் செடி கொடியை நினச்சிக்கோங்க, இயற்கையை நினச்சிக்கோங்க, நீர்நிலைகளை நினச்சிக்கோங்க, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்கன்னு சொல்லி அத்தகைய அற்புதமான அந்த செய்தியை சொல்லதுக்கு தான் இவ்வளோ நிகழ்வு வரும். உங்களோட தொடர்பில் வருவாங்க. நாங்களும் அங்கே ஃபோன் பண்ணதவங்களை இப்பகுதியில் உள்ளவங்கள உங்கள் நம்பர் கொடுக்கோம். இவரும் வந்து பெண் சீடர்களை உங்களை அறிமுகப்படுத்துவாங்க. பெண் சீடர்களோட ஆண் சீடர்களையும் சேர்த்து இந்த எல்லையில் நீங்கள் வழி நடத்தி வருங்காலங்களில் இங்கேருந்து சபையை நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் வரும். அந்த கிளை சபையோடு சேர்ந்து வரும். கிளை சபை இங்கே வருங்க. இன்னும் சற்சங்கங்கள் அங்கங்கே வீடுகளில் நடக்கும். அது ஒரு தொடர் நிலையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அனைவற்றையும் வேண்டி விரும்பி அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஜகத்தியமே அகத்தியம்.
இறை சூழ் சுழல் நிலை நிலவி வரும் அற்புதமான சற்சங்க பெருவிழாதனில் ஏற்றமுடன் சிவமகா வாலை சித்தனுடைய அருளுரை ஆற்றலுரை அற்புதமான ஞான உரை உபதேச உரைகள் கேட்டு உள்ளூர் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். வினா இருந்த பொழுது தொடுக்கலாம் என்று அகத்தியன் உரை.
இவ்வளோ உரையாட்டியிருக்கு, யார்கிட்டையும் ஞானம் வேணா இல்லையா? இல்லாட்டி சீடர்கள் கேளுங்க.